த்ரீ ஃபோர் கை வெட்டும் பயிற்சி. த்ரீ ஃபோர் கை பாருங்கள், கை நீளம் பதினாலு வச்சுட்டேன். கை லூஸ் வந்து பன்னெண்டரை வச்சுருக்கேன். கோடு போட்டுட்டேன். இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. ஏஹெச் வந்து பதினெட்டு, பதினெட்டுனா எட்டு ஒம்பது எட்டு நாலு இன்ச்சு இறக்கிங்க. நாலு இன்ச்சு இறக்கிக்கிட்டேன். நாலு இன்ச்சு இறக்கி கீழே கோடு போட்டோம். இது த்ரீ ஃபோர் கை. இங்கே எட்டு ஒம்பது வச்சுட்டோம். இப்போ கை வெட்ட போகிறேன். இங்கே ஒரு அக்காத் பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு அக்காத் பண்ணிக்கோங்க. திரு த்ரீ ஃபோர் கைக்கு இந்த ஸ்கேல் தான் போடணும். இந்த பெண்டு ஸ்கேல் போட்டிங்கன்னா கை சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த நேர் ஸ்கேல் போடாதீங்க. நேர் ஸ்கேல் போட்டால் கை சுருக்கம் வரும். இந்த இந்த ஸ்கேல் போடுங்க. முண்டா வெட்டிட்டோம். கை பள்ளம் கொடுத்து நல்லா வெட்டியிருக்கோம். இப்போ வந்து கை முண்டா சரியாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து கையும் பாடியும் கரெக்டாக வெட்டினீங்கன்னா சிறப்பான முறைக்கு. இன்னொரு வாட்டி வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது எல்லாமே பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.